கட்டியாண்டவர் கங்கை கொண்டவர் கவின் குளோத்துங்க சோழ மன்னவர் கட்டியாண்டவர் கங்கை கொண்டவர் கவின் குளோத்துங்க சோழ மன்னவர் எட்டி வந்த பகையினை தூசுபோல் இட்டழித்தவர் ஏரண வாழ்ந்தவர் அட்டதிக்கிலும் அறம் வளர்த்தவர் நட்டகல்லை படிக்கல்லாக்கிய நட்டகல்லை படிக்கல்லாக்கிய ஞாலமுற்றும் முற்றும் புகழ்தர வாழ்ந்தவர் சொன்ன வார்த்தையிரோல் துடித்து கல் தூக்கு தூக்கென துரத்தி வந்தவர் மின்னல் மேனியர் வாழ் சுழற்றிடும் வீரமங்கையராக வாழ்ந்தவர் வாழ் சுழற்றிடும் வீரமங்கையராக வாழ்ந்தவர் தாய் தமிழ் திருநாடனில் எம் உயிர் தனிப்புகள் அது வளர்த்திடும் நற்பயிர் சேயணைத்து உடன் கூடியாடுவோம் சேயணைத்து உடன் கூடியாடுவோம் தீத்திரத்து மரக்குளம் பேணுவோம் தீத்திரத்து மரக்குளம் பேணுவோம் வாய்வடித்து பிதற்றிடும் பித்தரின் வாய்வடித்து பிதற்றிடும் பித்தரின் வாய் கிழித்து நேர்மை நாட்டுவோம் வாய் கிழித்து நேர்மை நாட்டுவோம் என்று வாழ்ந்த திராவிடர் என்று வாழ்ந்த இன்பத் திராவிடர் ஏற்றி வைத்த அன்பளால் ஏற்றி வைத்த அன்பளால் பொய் மத தெய்வமில்லை பொய் மத தெய்வமில்லை அத்தேவை இன்மையால் அத்தேவை இன்மையால் தேயமே உயிர் தெய்வத்தன்மையாம் தேயமே உயிர்த்தைவத்தன்மையாம் சைவமாம் இழிச்சமயம் இல்லையாம் சைவமாம் இழிச்சமயம் இல்லையாம் தமிழர் தம் குணம் சமய எல்லையாம் தமிழர் தம் குணம் சமய எல்லையாம்